நாங்கள் கட்சியாக இருக்கும் பொழுதே எப்படின்னா ஆட்சிக்கு வந்தால் எப்படி, இந்த மாதிரிலாம் பண்ணால் அது வேறு லெவல் போகும்.
ம்.
ஆனால் ஒன்றுமே இல்லை, நிசப்தம், மௌனம். ஏன்பா என்னப்பா இது இந்த மாதிரி நடந்திருக்கு? நம்ம ஏற்கனவே நெல்லையில் போய் அது உளவுத்துறையே மிரண்டு போச்சு. அது நெல்லையில் இப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியாது இவங்களுக்கு.
ஓ.
திடீர்னு விஜய் போகிறாரு, கொடுக்குறாரு, அது ஒரு பெரிய இதாச்சு. பொதுச் செயலாளர் செய்யலை, அதை யோசிக்கலைன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யோசிக்கணும். சார் இது வெள்ளம் வந்திருக்கு, இந்த மாதிரி விஷயம் கவர்மெண்ட் மேலேயும் கடுமையான அதிருப்தி இருக்குது, நாங்கள் போய் இறங்கி பண்ணுறீங்க சார், பேசுகிறீங்க சார், பண்ணீங்கன்னா பிச்சுக்கிட்டு போவோம் சார் அப்படின்றது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணல, கதவு பூட்டிட்டு உள்ளே இருக்காங்க. நீங்கள் வெளியில் வந்தால் பிரச்சனை சார், வெளியில் வந்தால் பிரச்சனை சார்னா வெளியில் வந்தால் தானே, ஃபிசிக்கலாக வந்தால் தானே எல்லாருக்குமே இதாகும். ஒவ்வொரு விஷயத்தையும் பயன்படுத்தணும். நேற்று காந்தி ஜெயந்தினா முதல்வர் துணை முதல்வர் எல்லாம் போய் பூ போட்டுக்கிட்டு இருக்காங்க, போட்டுக்கிட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்கன்னா ஏன் அந்த விஷயம் வெளியில் வரணும், மக்கள் பார்க்கணும், இதுதானே. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் யாரையும் உள்ளே வராமல் பார்த்துக்கிறாங்க. அப்போது வெளியில் இந்த மாதிரி ஒரு கருத்தை இவங்களே உருவாக்குறாங்க. ஆடியோ இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் ஒரு புலம்பி இருக்கலாம், அந்த ஆடியோ வெளியில் வந்துடுச்சு. இல்லை அந்த ஆடியோவை இட்டுக்கட்டப்பட்டு பொய்யாக கூட உருவாக்கப்பட்டிருக்கலாம். நீதிமன்றமே கேட்குது, யாராவது பிஐஎல் போட்டால் அந்த வழக்கை நான் கையில் எடுத்துக்கிறேன், அதிமுக இணையுது, பாமக இணையுது, உங்கள்கிட்ட வழக்கறிஞர் அணி இருக்குது, இது இணையிறது மூலியமாக தாவேகாக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும்ல, பெண்கள் மத்தியில் நல்ல அபிப்பிராயம் வரும்ல, மகளிர் அணி போராடினா அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும்ல, ஒரு அனுபவம் கிடைக்கும்ல.
ம். ம்.
என்ன பண்ண போகிறாங்க? அரெஸ்ட் பண்ணி ஈவினிங் விட்டுற போகிறாங்க. இதில் வெளியில இருந்து சக்திகள் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க தாவேகாக்குள்ள. அதையும் விஜய் கூடிய சீக்கிரம் கண்டுபிடித்தால் நல்லது. அப்போ அந்த ஆப்ரேஷனையும் தடுக்கணும். ஏன்னா இது இயற்கை, ஒரு கட்சி செயல்படக்கூடாது. தாவே இது தேமுதிக பண்ணல. நீங்கள் ஏன் விஜய்க்கு விஜய் அந்த கடைசி டைமில் டிஎம் கூட சேர மாட்டேன்னு மக்கள் நல கூட்டணி போனார்? உள்ளுக்குள்ள ஆயிரம் வேலை நடந்தது. விஜயகாந்த் மறுத்த உடனே கட்சி உடஞ்சதா இல்லையா? ஜெயலலிதா கிட்ட சண்டை போட்டோன்னு ஒரு பார்ட்டு போச்சா? அவங்களோடலாம் நான் பழகியிருக்கேன்.
அப்துல் Muthaleef அவர்கள், வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த நிர்வாகிகள் அறிவிப்பு அப்படிங்கிறது தினம்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மூன்றாவது கட்டமாக அறிவிக்க போறாருன்னு நினைக்கிறேன். இதற்கு நடுவில் பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், மாற்றுக் கட்சியில் இருக்கிறவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார்கள் அப்படின்னு தகவல் வருது. குறிப்பாக aadhav arjuna அவருக்கு பொறுப்புகள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டுச்சா?
அதாவது அது கட்சி ஆரம்பித்து இந்த பிப்ரவரி வந்தால் ஒரு வருஷம் ஆக போகுது.
ம்.
பொதுவாக ஒரு கட்சி ஆரம்பித்தா அதில் ரொம்ப பேர் வெளியிலேருந்து வந்து இணைவாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி கட்சி ஆரம்பித்தோம்னா கொஞ்சம் வேகம் எடுக்கும்.
ம். ம்.
ஆனால் ஆரம்பத்தில் இவங்க கரெக்டாக பண்ணாங்க.
ம். ம்.
அந்த வழக்கறிஞர் அணி அது இதுன்னு எல்லாம் போட்டாங்க.
ம். ம்.
முக்கியமாக அந்த சமூக வலைதள அணியை ஒரு கட்டளையாகவே சொல்லிட்டாங்க, நீங்கள் யாரையும் திட்டக்கூடாது.
ம். ம்.
அதாவது வழக்கமாக அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், எல்லாருமே பயப்படுவாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப நாகரிகமாக அவங்க பதில் இருக்கணும், விமர்சனம் இருக்கணும்.
ம்.
முக்கியமாக வெரிஃபைடு அக்கௌண்ட்லாம் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு ஒழுங்குபடுத்தினாங்க.
ம்.
நல்ல விஷயம்.
ஓகே. ம்.
வழக்கறிஞர் அணி மற்ற அணிகள்லாம் அமைச்சாங்க.
ம்.
இது அப்படியே இன்னும் நல்லா போகும், அடுத்த கட்டத்துக்கு போகுன்றப்போ மறுபடியும் லைட்டாக இருந்தது. சரி எதாவது பண்ணுவார்னு கொடி அறிமுகப்படுத்தினார், கட்சி அறிமுகப்படுத்தினார்.
பேர் அறிமுகப்படுத்தினார். ரெண்டாவது மாநாட்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேறு லெவல் ஸ்பீச்.
ம். கொள்கைகள்.
அதுக்கப்புறம் இது இதாகும்னு நினச்சோம். அவரும் கூட அப்படி தான் நினச்சிருப்பார், நம்ம பேசிட்டோம், இது பண்ணிட்டோம், நம்ம அந்த ஷூட் முடிச்சுட்டு தான் வரோம், அதனால் அது வரைக்கும் கட்சி இவங்க பார்த்துக்குவாங்கன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, பொதுச் செயலாளர், மற்ற நிர்வாகிகள் அவங்க கையில் விட்டுட்டு போகிறாரு.
ம். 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 பொதுச் செயலாளர். ம்.
ஆனால் இது என்ன ஆகுதுன்னா, இந்த ரெண்டு பேரை சுற்றி தான் கட்சி எங்குதுன்ற நிலைமை இருக்குது.
ஓகே.
நாளாக நாளாக தான் அது வெளியில் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. எல்லாரும் வந்து அந்த பனையூர் அரசியல் இந்த மாதிரிலாம் அந்த ஐடியாலாம் வந்து பார்த்தா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ், இந்த ஐடியாலாம் யார் கொடுக்குறான்னு பார்த்தா ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு தானே அந்த வேலை அவருக்கு தானே.
ம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ம்.
அப்போது நீங்கள் இப்போ வெள்ளம் வந்திருக்குது, நீங்கள் நெல் நெல்லைக்கே போய் கொடுத்துருக்கீங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஆள் வெள்ளம் வந்த அன்னைக்கு வீட்டில் கூப்பிட்டு கொடுக்குறாருன்னா சரி, நல்ல விஷயம். அந்த இடத்துல போனால் டிராஃபிக் ஜாமும் பல பிரச்சனை வரும், ரைட்டு, ஓகே. ஆனால் அந்த நேரத்தில் தான் முன்னிலும் கடுமையாக வட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டது.
ம். எஸ்.
கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், மற்ற மாவட்டங்கள்லாம், கடலூர் எல்லாமே.
மாவட்டங்கள் பாதிப்பு. ம். ம்.
அப்போது உங்களுக்கு பேஸ் அதிகமாக அங்கே இருக்காங்க.
ம். ஏன்னா மாநாடு மாநாடு இருந்த இடம் விழுப்புரம்.
பட்டியலின மாநாடு நடந்த இடமே கடுமையாக பாதிக்கப்பட்டது.
விழுப்புரம். ம்.
அப்போது நீங்கள் அங்கே போவார் இவர் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க.
ம்.
அதுதான் ஒரு நல்ல ஒரு மூவ், டக்குன்னு போய் பண்ணார்.
ஒரு ஒரு புதிய அரசியல் கட்சி மக்கள் எதிர்பார்க்கறதா இருக்கும்.
போயிட்டு நாங்கள் இல்லைன்னா நான் கட்சி இருக்கோம், நாங்கள் கட்சியாக இருக்கும் பொழுதே இப்படின்னா ஆட்சிக்கு வந்தால் எப்படி, இந்த மாதிரிலாம் பண்ணால் அது வேறு லெவல் போகும்.
ம். ம்.
ஆனால் ஒன்றுமே இல்லை, நிசப்தம், மௌனம். அப்போ இந்த வேலையை செய்ய வைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது யார்?
ம்.
ரெண்டு பேர் தான். ஒன்று பொதுச் செயலாளர். ஏன்பா என்னப்பா இது இந்த மாதிரி நடந்திருக்கு, நம்ம ஏற்கனவே நெல்லையில் போய் அது உளவுத்துறையே மிரண்டு போச்சு அது.
ம்.
ஏன்னா நெல்லையில் இப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியாது இவங்களுக்கு.
ஓ.
திடீர்னு விஜய் போகிறாரு, கொடுக்குறாரு, அது ஒரு பெரிய இதாச்சு. ஞாபகம் இருக்குதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம்.
ஞாபகம் இருக்கு. எஸ். ம்.
அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாம் போய் நேரில் பார்வையிட்டதெல்லாம் நடந்தது.
ம்.
அப்போது இது மாதிரி செய்யக்கூடிய விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு பார்த்தா ஒன்றுமே இல்லையே, அதுவும் இங்கே வருவாருன்னு எதிர்பார்த்த டைமில் வரவே இல்லைன்னா அப்போ பொதுச் செயலாளர் தான் அந்த வேலையை பண்ணணும்.
ம். ம்.
அடுத்த கட்டம் என்னப்பா வெள்ளம் பாதிச்சிருக்குது, நம்ம டக்குன்னு இறங்கி நிவாரண உதவியெல்லாம் பண்ணோம், அந்த மாவட்டத்தில் இருக்க ஆட்கள் எல்லாம் வேலை செய்ய வைங்க, நீங்கள் கரெக்டாக வேலை செஞ்சீங்கன்னா வர்ற நிர்வாகி இதில் நீங்கள் போஸ்டிங்கு அப்படின்னா துள்ள துடிக்க வேலை செய்வாங்க.
ம். ம்.
பொதுச் செயலாளர் செய்யலை, அதை யோசிக்கலைன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யோசிக்கணும். சார் இது வெள்ளம் வந்திருக்கு, இந்த மாதிரி விஷயம் கவர்மெண்ட் மேலேயும் கடுமையான அதிருப்தி இருக்குது, நாங்கள் போய் இறங்கி பண்ணுறீங்க சார், பேசுகிறீங்க சார், இது பண்ணிங்கன்னா பிச்சுக்கிட்டு போவோம் சார் அப்படின்றது.
ம்.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க?
ம்.
ஒன்றுமே பண்ணல, கதவு பூட்டிட்டு உள்ளே இருக்காங்க. அப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பும் தொண்டர்கள் முதற்கொண்டு தனி
இல்ல, விஜயை வந்து தங்களை தாண்டி யாரும் நெருங்கக்கூடாது அப்படிங்கிற உறுதியா இருந்திருக்காங்களோ?
அதுதானே பிரச்சனையே.
ம்.
இப்போ அந்த மாவட்டத்து ஆட்கள் சொல்லியிருப்பாங்கள்ல, சார் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு, நாங்கள் எல்லா ஏற்பாடும் நாங்கள் பண்ணிட்டோம்.
ம். பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ம்.
இப்போ தொண்டர்கள் வந்து பிரச்சனையே இல்லைங்க. அவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தன்னெழுச்சியாக எல்லா இடத்துலையுமே நிவாரணம்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம். எஸ்.
அப்போ அவங்களுக்கு இவரே வர்றாருன்னா எப்படி இருக்கும்?
ம்.
அப்போ இவங்க காண்டாக்ட் பண்ண கூட பண்ணியிருப்பாங்க, நாங்கள் எல்லா நிவாரண உதவியெல்லாம் பண்ணுறோம், தலைவர் வந்தாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் யாரை போய் காண்டாக்ட் பண்ணுறது, எங்கே? ஒன்றுமே இல்லை. அப்போ இங்கேயும் ஸ்டா ஸ்டாக் ஆகுது, அங்கேயும் ஸ்டாக் ஆகுது. அப்போ விஜய்க்கும் இந்த விஷயங்கள் தெரியல.
அவர் இவங்களை நம்பி தானே விட்டுருக்காரு.
கண்டிப்பா.
அப்போ அப்படியே நிற்கிது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த எதிர் சைட்லேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல், இவர் வெளியே வர மாட்டார். இன்னொன்று என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தலைவர்கள் பிறந்தனால ஒரு மாதிரி படம் வச்சு பூ போடுற இந்த ஐடியாலாம் யார் கொடுத்தான்னு தெரில. அப்போ இதெல்லாம் நடக்கும். நீங்கள் வெளியில் வந்தால் பிரச்சனை சார், வெளியில் வந்தால் பிரச்சனை சார்னா வெளியில் வந்தால் தானே, ஃபிசிக்கலாக வந்தால் தானே எல்லாருக்குமே இதாகும். ஒவ்வொரு விஷயத்தையும் பயன்படுத்தணும். நேற்று காந்தி ஜெயந்தினா முதல்வர் துணை முதல்வர் எல்லாம் போய் பூ போட்டுக்கிட்டு இருக்காங்க, போட்டுக்கிட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்கன்னா ஏன் அந்த விஷயம் வெளியில் வரணும், மக்கள் பார்க்கணும், இதுதானே. அப்போ இந்த விவகாரங்கள் எல்லாமே பண்ணாமல் எங்கே யார் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கவங்க பண்ணலன்னா, இப்போ உங்களை போடுறாங்க ஆஃபீஸில் இது கொடுத்து நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்றாங்க.
ம்.
உங்கள் ப்ரொடியூசராக இது பண்ணுறாங்கன்னா நீங்கள் ப்ரொடியூசர் எனக்கு என்னென்னு இருக்கீங்க.
ம்.
எப்போவாவது யாராவது சைடு போகிறோம், வேப்பா அந்த ஆள் போகிறான் பார் கூப்பிட அவனை உள்ள அப்படின்னு வச்சு எடுத்துக்கிட்டு பண்ணிங்கன்னா நிறுவனம் என்ன யோசிக்கும், என்ன நான் பொறுப்பு கொடுத்தெல்லாம் பண்ண கிளம்பு சாச்சா வேலை செய்கிறவங்க வரட்டும்னுவாங்க.
அடிச்சு விரட்டிடுவாங்க.
ஸோ இதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணினா தான் கட்சி. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. இதோட தாண்டி இவங்க ஆடியோவும் வருது. அப்போ இன்னும் அதாவது குதிரை குப்புற தள்ளியதும் அல்லாமல் குழியும் பறித்ததுன்ற மாதிரி கட்சி.
பட் ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்த் தான் ப்ளேம் பண்றாரு. இவர் தான் எல்லா இடத்துலயும் முதன்மையா இருக்கிறாரு.
நான் விசாரித்த நான் விஸ்
எப்படி இவரோ இவருடைய ஒரு போட்டோவை தான் எல்லா தமிழ்நாடு முழுக்க எல்லா நிர்வாகிகளும் ஒரே போட்டோ எப்படி பயன்படுத்துறாங்க?
நான் விசாரித்த வரையில் அந்த மாதிரிலாம் எதுவுமே இவங்களுக்குள்ளே இல்லை.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் யாரையும் உள்ளே வராமல் பார்த்துக்கிறாங்க. அப்போ வெளியில் இந்த மாதிரி ஒரு கருத்தை இவங்களே உருவாக்குறாங்க.
ம். ம்.
ஆடியோ இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் ஒரு புலம்பி இருக்கலாம், அந்த ஆடியோ வெளியில் வந்துடுச்சு. இல்லை அந்த ஆடியோவை இட்டுக்கட்டப்பட்டு பொய்யாக கூட உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா அவங்க இதுவரைக்கும் ஆமான்னு சொல்ல மறுக்கவும் இல்லை, ஏதோ ஒரு வகையில் இது இருக்கணும்னு.
பட் ஏதோ ஒரு புகைச்சல் இருக்கு.
அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் அவருக்கு போகும்பொழுது அவர் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாரு. ரெண்டாவது, ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு பலரும் மூவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லா கட்சியிலேருந்து நாங்கள் வர்றோன்னு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன்.
ம். ம்.
முந்தா நாள் ஆதவ் அர்ஜுன் கையெழுத்து போட்டார். நேற்று ஆலோசனை கூட்டம் நடந்தது. இன்றைக்கி ரெண்டு மூணு பிரபலங்கள் இணைய போகிறாங்களா?
ம். எஸ். அதிமுகல இருந்து சிலர் வர போறாங்கன்னு தகவல் வருது.
அப்போ அந்த அந்த தண்ணி தேங்கி அடைப்பு இருக்குது.
ம்.
அந்த அடைப்பை எடுத்தோன்னு என்ன ஆச்சு, சல்லுன்னு ஃப்ளோ ஆகுது.
ஆட்டோமேட்டிக்கா. ம்.
கரெக்டாக?
ம்.
அப்போ அடைப்பு இவ்வளோ நாளாக எங்கே இருந்தது?
ம்.
அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஆதவ் அர்ஜுன் வரணுமா? இதுதான் இப்போ பிரச்சனை. வந்துட்டார். இனி அடைப்புகள் நீக்கப்பட்டு அந்த ஃப்ளோ, ஆற்றின் கடைகள் அந்த இது அடை இதெல்லாம் எடுத்துப்பட்டு ஒரு நீரோட்டம் தொடங்கிடுச்சு.
ம். ம்.
இனி அது வேகமாக பெருக்கெடுத்து வெள்ளம் எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் தாங்குற மாதிரி போகுன்றது தான்.
ஓகே. சார், ஜான் ஆரோக்கியசாமியினுடைய அவரோட பார்வை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆடியோல வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, விஜய் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஃபிகர். அவர் வந்து எல்லாத்துக்கும் களத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. கடந்த காலங்களில் ஜெயலலிதாவை நம்ம பார்த்திருப்போம்.
அப்போ யார் இவர் போவாரா?
இல்ல அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை நான் கொண்டு வர போறேன், நான் அன்புமணியை நான் கட்டமைச்சேன், ராமதாஸையும் தூக்கி நான் தூரமா ஓரமா போட்டேன் அப்படிலாம் பேசுறாரு இல்லையா?
ஜெயலலித் அதுதாங்க, அதெல்லாமே தப்பான பார்வை.
ம்.
ராமதாஸ் தூக்கி ஓரம் போட்டிங்களா, அங்கே என்ன ரிசல்ட் கொடுத்தீங்க?
ம்.
அப்படியே ஒரு பத்து சீட்டு ஜெயிக்க வச்சிங்களா மினிமம்?
ம்.
அவர் முதல்வர் ஆகிறோன்னு ஆசை காமிச்சிங்க. அவர் ஒழுங்காக விட்டு இருந்தால் கூட அந்த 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 நேரத்தில் குழந்தைய கேட்டால் கூட சொல்லுங்கள்,
ம்.
பாமக தனியாக நின்னா ஜெயிக்க முடியாது. இந்த நேரத்தில் திமுகவுக்கு பாமகவுடைய ஆதரவு தேவை. சேர்ந்தா அதிகபட்சம், ஏன்னா இப்போ மக்கள் நல கூட்டணி எல்லாம் வெளியில் இருக்காங்க. இப்போ பாமக உள்ளே போச்சுன்னா இருபது சீட்டு இருபத்தஞ்சி சீட்டு கேட்டு வாங்கலாம். அந்த வாக்கு சதவீதம் வெறும் ஒன்று ரெண்டு சதவீதத்தில் தானே போச்சு. அந்த வாக்கு சதவீதம் திமுகவை, ஏன்னா தா தேமுதிகவும் வரல. அப்போ இவங்க போனாங்கன்னா வட மாவட்டம் அந்த வாக்குகள் வந்து மாற்றி விட்டுரும், இவங்களுக்கும் நல்ல கெயின் அப்படின்றது தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லணும். தப்போ ரைட்டோ சார், இப்படி தான் பண்ணால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உண்மையிலேயே இதாகிடும்னு. ஆனால் இவர் என்ன பண்ணார், அவருக்கு கோட்டு சூட்லாம் மாட்டி மைக்கெலாம் செட் பண்ணி பேச வச்சார். அது வந்து பார்த்திங்கன்னா யாராலும் ரசிக்கப்படவில்லை. கடைசியில் அதோடைய இது வந்து இப்போ வரைக்கும் அது ஒரு மீம் மாதிரி இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் இந்த ஒரு மூணு சொல் சொல்லாடல் மட்டும் என்றைக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்குமா? மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி, அது ஒன்றும்.
அன்புமணி.
இப்போ அன்புமணி போனால் அவருக்கே தெரியும் நீ என்ன என்ன பண்ண அப்படின்னு. சேம் இதே பார்ட்டியை கொண்டு வந்து எப்படி இங்கே கொண்டு வந்து செஞ்சாங்கன்னு தெரியல. அப்போ சரி, இங்கே வந்து இவர் மாற்றம் கொண்டு வருவார், ஏதோ பண்ணுவார்னு பார்த்தா மாற்றமும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை. அப்போ அப்படியே இருக்கின்றது எல்லாராலையும் சொல்லப்படுது. இப்போ நம்ம போய் ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியிலையோ இல்லை ஏதோ பண்ணுறது மாதிரியோ கூட நீங்கள் இது பண்ண முடியாது. அந்த ஆடியோ வெளியே வந்தோன்னே கட்சியில் இருக்கிற பலர்கிட்ட பேசினப்போ, சார் ரொம்ப கரெக்டு சார், இவங்க வந்து அவரை சொல்கிறதுன்றது, மறுபடியும் அவரை பற்றி சொல்கிறது பல விஷயங்கள் ரொம்ப கரெக்டுன்னு. கட்சியில் நடக்கிற விஷயம் உடனே வெளியே போயிடுது சார், அதுவும் உண்மை சார்னு.
ம்.
அப்போது ஸ்ட்ராட்டஜிஸ்டாக எதுவுமே பண்ணலை இவருன்றது ஈஸியாக எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. விஜய்க்கு லேட்டாக தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ம்.
அதனால தான் இந்த மாற்றங்கள்லாம். நீங்கள் நான் இன்னொரு உதாரண உதாரணம் சொல்கிறேன். Anna Nagar Anna university issue, அதில் அதிமுக எவ்வளோ வேகம் எடுத்துச்சு, யார் அந்த சார்?
issue. ம். ம். யார் அந்த சார் அப்படிங்கிறத
பிஜேபி எவ்வளோ வேகம் எடுத்தது, சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே.
சவுக்கால் அடிச்சு. ம். கண்டிப்பா.
உங்களை எல்லாரையும் பேச வச்சாரா?
ம்.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அப்போ இது மாதிரி எல்லாம் நடக்கும் பொழுது வெறும் ஒரு அறிக்கையோட ஆளுநரை சந்திக்கிறது அப்படி, ஆளுநரோட சந்திக்க வேணாம்னு இவர் சொல்லியிருந்தாராம், நான் கேள்விப்பட்டது.
ம். ஓ.
சரி, ஆளுநரை சந்திச்சிங்க சார், சந்திச்சுட்டு வெளியில் வந்து ஒரு பேட்டி கொடுங்க சார்னு சொல்லியிருந்தா அது வேறு மாதிரி போயிருக்கும்.
ம்.
அதையும் செய்யலை. தன்னெழுச்சியாக தொண்டர்கள் போராடும் பொழுது அதுக்கும் தடை போட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் போய் அரெஸ்ட் ஆனப்போ அவர் பேட்டி கொடுத்துருக்கலாம், அதையும் செய்யலை. அப்போ இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறதுக்கான எந்த வேலையுமே செய்யலை. எல்லாத்துக்கும் மேலே ஒரு லெட்டர் ஒன்று எழுதுங்க சார், வெளியிடுங்க சார்னா ஏற்கனவே உங்களை கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த வேலையை செய்ய வச்சா நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? ஒரு தடையை தகர்க்கணும், அவன் தான்.
ஏன்னா விஜய் வரும்போதே நான் சம்பிரதாய அரசியல் செய்ய விரும்பவில்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தாரு.
வரேன் வரேன் ஒவ்வொன்றுக்காக வர்றேன். இது முடித்தவொன்னே வழக்கறிஞர், இதெல்லாம் சம்பிரதாயத்தில் வருதா? ஒரு வழக்கு நீதிமன்றமே கேட்குது, யாராவது பிஐஎல் போட்டால் அந்த வழக்கை நான் கையில் எடுத்துக்கிறேன்னு.
அதான் தெரியல, கேட்குறேன். ம். ம்.
அதிமுக இணையுது, பாமக இணையுது, உங்கள்கிட்ட வழக்கறிஞர் அணி இருக்குது. இது இணையிறது மூலிமா தாவேகாக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும்ல, பெண்கள் மத்தியில் நல்ல அபிப்பிராயம் வரும்ல, மகளிர் அணி போராடினா அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும்ல, ஒரு அனுபவம் கிடைக்கும்ல.
ம். கண்டிப்பா.
என்ன பண்ண போகிறாங்க? அரெஸ்ட் பண்ணி ஈவினிங் விட்டுற போகிறாங்க, ஒரு அனுபவம் கிடைக்கும்ல. ரெண்டாவது அதிமுக தாவேக்கா வந்து பனையூர் அரசியலில், வர்ப்பமம் அரசியலில், கல அரசியலும் பண்ணுவாங்க அப்படின்றது வரும்ல. அப்போ இதெல்லாம் செய்யக்கூடாது. வழக்கமான அரசியல்னா அப்போ என்ன?
நீங்கள் யார் அதை முடிவு பண்ணுறதுக்கு? ஏங்க எவ்வளோ பெரிய ஆளை ரோட்டுக்கு வந்தாங்க பண்ணுவாங்க. ஜெயலலிதா வந்து உக்காந்துருக்காங்கன்னா ஜெயலலிதா வேற, கரிஷ்மா வேற. நீங்கள் எம்ஜிஆரை சொல்கிறீங்கல்ல, எம்ஜிஆர் ரோட்டுக்கு தானே வந்திருந்தார்.
ம்.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் பேட்டி கொடுப்பாரு, பொதுக்கூட்டம் பேசுவார்லாம். ஜெயலலிதா பொதுக்கூட்டம் பேசலையா? எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதாவுடைய ஆக்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெரராக இருக்கும். இப்போ ஒரு வருஷம் இருக்குல்ல. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இவங்க உட்காந்துட்டு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு தப்பான தகவல் சார், எல்லாம் super sir, all is well sir, sir நம்ம வந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் சார் இப்படிலாம் கதை சொல்லிக்கிட்டு பண்ணாங்க. அதை ஒரு புண்ணியமாக உடச்சிருக்காப்புல. அவர் உடச்சி என்னங்க கட்சிக்கு யாருமே வரல, இல்லை தெரில சார் யாரும் வரலன்னு இருக்கார் அவர். இல்லை சார் எல்லாரும் வர ரெடி, இங்கே சில அடைப்புகள் இருக்குது சார் அப்படின்னு பிறகு அவர் எல்லா விவரத்தையும் கேட்ட அப்புறம் தான் அதிர்ச்சி ஆகி தான் அப்புறம் ஆதவ் என்னானார் அப்படின்னு அவர் கேட்டப்போ ஆதவ் அதிமுக போகிறார் சார் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க சார்ன்னு இருக்காரு.
ம். ஓ. ம்.
அப்போது ஆதவ் அதிமுக போகிறான்னு இந்த டீம் அவர்கிட்ட சொல்லுது.
ம்.
ஆதவ் அதிமுக போகிறாங்கன்னு சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தை உருவாக்குறாங்க.
ம்.
ஆதவ் அதிமுக இணையிறான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்.
ஆமா, எஸ்.
ட்விட்டர்லலாம் சில பேர் வேணும்னே போட்டாங்க,
பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனாவும் அதிமுகவுக்கு வேலை செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துச்சு.
அதிமுக வர பண்ண போகிறாங்கன்னா போட்டாங்க. அப்புறம் செய்திகள் அதை ஒட்டி அப்படி போச்சு, விவாதங்கள் அதை ஒட்டி போச்சு.
ம்.
இந்த கருத்துக்கள்லாம் வரும்பொழுது இப்போ விஜய்க்கு ஏதோ ஒரு வகையில் போகுதுன்னா அவர் அதிமுக போகிறார் சரி நம்மள்ட்ட பேசினார் சரி அவருக்கு நல்ல ஆஃபர் அங்கே கிடச்சிட்டு போல போகிறோன்னு தான் நினைப்பார்.
ம்.
ஆனால் இந்த தகவல் தெரிஞ்ச அப்புறம் தான் அவருக்கு ஓ இவ்வளோ பிரச்சனை இருக்கா அது பின்னாடின்னு சொன்னோன்னா சரி சந்திக்கணும் சார் வர சொல்லுங்கள் நான் பேசணும் அப்படின்னு அவர் பேசணுன்னா அவர் பேசியிருக்காரு.
ஓகே.
அதில் பல விஷயங்கள் வந்திருக்கு. பார்ட்டி இவ்வளோ இதில் இக்கட்டில் இருக்குது, இது இதெல்லாம் உடைக்கணும், இப்படிலாம் பண்ணுனா நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து இந்தந்த கட்டங்களில் இப்படி இப்படி இயங்கணும், ஃபஸ்ட்டு நீங்கள் இதை முடிச்சிருங்க, படப்பிடிப்பை முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுங்க, இது எல்லாம் பண்ண ஆரம்பித்தா உடச்சி கொண்டு போகலாம்.
ம். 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 ம்.
பர்சன்டேஜ் வைஸ் அவங்க சொல்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
நம்ம வந்து கலை யதார்த்தம் எதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இயங்குவோம்.
ஓப்பன். ம்.
அதே மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. அவர் சில விஷயங்கள் கேட்டிருக்காரு. உடனடியாக கட்சிக்குள்ளே நான் வரல சார், நான் வெளியிலேருந்து நான் பண்ணுறேன், தேவை ஏற்பட்டால் நான் கட்சிக்குள்ளே வரேன், கட்சிக்குள்ளே வரேன்னா எனக்கு இந்த மாதிரி வேணும் ப்ரொபகண்டா.
ம். ஆ சார், அதான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்
அவரை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் வச்சிருக்கிறாரு. ஸோ அதற்கு தான் விஜய் வேலை கொடுக்க போறாரு. இவர் வந்து அதில் தேர்தல் கண்காணிப்பாளராகவோ அல்லது தேர்தல் கண்காணிப்பு தலைவராகவோ இருப்பாரு. முழுக்க முழுக்க தேர்தல் கட்டமைப்பு மட்டும் செய்வாரு, அதாவது கட்சிக்கு வெளியே இருந்து. ஆனா இப்ப கட்சிக்கு உள்ள வர போறாரா அல்லது வெளியிருந்து வேலை செய்ய போறாரா?
ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து ஒப்பந்தம் போட்டாங்க, வாய்ஸ் ஆஃப் காமன் ஆறு மாதம் திறந்துட்டாங்க.
ம். ம். ஆபீஸை திறந்துட்டாங்களா? திறந்துட்டு.
சென்னையில் ஒரு மையப்பகுதியில் திறந்துட்டாங்க.
ம். ஓகே.
போட்டால் நல்லா இருக்காது, அதனால் தகவல் மட்டும் சொல்கிறேன்.
ம் ம் ம். ஓகே ஓகே ஓகே.
சென்னையில் மையப்பகுதியில் திறந்துட்டாங்க.
ம்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை அதை மற்ற அடுத்த கட்ட கூட்டங்கள் எல்லாமே நடக்க போகுது.
ம்.
அது ஒரு பார்ட்டு. இன்னொன்று, அவர் வந்து ஃப்ரீயாக பண்ணித்தர்றாரு.
ஃப்ரீ.
ஆமாம், எனக்கு எந்த இதுவும் வேணாங்க, நான் பார்த்துக்குறேங்க எல்லாத்தையும் இருக்காப்புல.
எந்த பணமும் வேணான்ட்டாரா? ம். ம்.
அவர் எல்லா கட்சியிலையும் அப்படி தானே பண்ணியிருக்காரு.
ஓ.
திமுகலையும் அதான் பண்ணியிருக்காரு, விசிகால இருக்கு, எல்லார்ட்டையும் இருக்குங்க, யார்கிட்டங்க இல்லை.
ஏன்னா அவர்கிட்டே நிறைய பணம் இருக்கு, அவருக்கு பணம். ஓகே.
எடு எடுத்து செலவு பண்ணுறதாங்க மேட்ரு.
ம்.
ஒரு மாற்றம் வரணும்னு யார்கிட்ட இல்லை.
ம். ம்.
எஸ்.
நம்மள்கிட்ட தான் இல்லை.
<laughs>
அப்போ அவன் வந்து நான் வந்து ஆனால் இருந்தால் கூட செலவழிக்கிறதுக்கு மனசு வரும்ல சார், இதை பயன்படுத்தி ஒரு ஐநூறு கோடி ரூபா நீங்கள் இது பண்ணுங்கள் சார், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னா விஜய் வேணாம் நான் சொல்ல போகிறாரு.
மனசு வரும். எஸ். ம். ம்.
அதனால் நீங்கள் வந்து நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் சார், நான் எனக்கு எதுவும் நீங்கள் இது பண்ண வேணாம். ஒருவேளை பார்ட்டிக்குள்ளே வரணும்னா எனக்கு ஃப்ரீயாக ஹேண்டாக இருக்கணும் சார். இப்போ இவர் பொதுச் செயலாளர் இருக்கார், கூட அவர் கூட்டாளிக்கிறாரு. அப்போ வந்து இவர் எது பண்ணாலும் ஏம்பா அதெல்லாம் கேட்காதீங்க, மாவட்ட நிர்வாகிகள் இவங்க தானே பொறுப்பு.
ம். ம். ம்.
அப்போ எதுவுமே கேட்காதீங்க, இப்படி பண்ணாதீங்கன்னா கட்சிக்குள்ளே மீண்டும் மீண்டும் பஞ்சாயத்து நடந்துகிட்டே இருக்கும், குழப்பம் நடந்துகிட்டே இருக்கும். இதில் வெளியிலேருந்து சக்திகள் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க தாவேக்காக்குள்ளே.
ம்.
அதையும் விஜய் கூடிய சீக்கிரம் கண்டுபிடித்தால் நல்லது.
ம்.
அப்போ அந்த ஆப்ரேஷனையும் தடுக்கணும்.
ம்.
ஏன்னா இது இயற்கை, ஒரு கட்சி செயல்படக்கூடாது.
ம்.
தாவே இது தேமுதிகல பண்ணல.
ஆ எஸ்.
நீங்கள் ஏன் விஜய்க்கு விஜய்க்கு அந்த கடைசி டைமில் டிஎம் கூட சேர மாட்டேன்னு மக்கள் நல கூட்டணி போனார்? உள்ளுக்குள்ளே ஆயிரம் வேலைகள் நடந்தது. விஜயகாந்த் மறுத்த உடனே கட்சி உடஞ்சதா இல்லையா?
கண்டிப்பா.
ஜெயலலிதா கிட்ட சண்டை போட்டோன்னு ஒரு பார்ட்டு போச்சா?
ம்.
அவங்களோடலாம் நான் பழகியிருக்கேன்.
ம்.
விஜயகாந்த் அப்படி எங்கள் தெய்வன்ற மாதிரி பேசினாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த விஜயகாந்த்.
அந்த சட்டமன்ற நிகழ்வுக்கு பிறகு கட்சியை வந்து உடைச்சாங்க.
அதுதான் சொல்கிறேன், அந்த சட்டமன்ற இதிலலாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ம்.
நான் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பேன். அந்த சண்டை நடக்கிறதுல விஜயகாந்த் அது பின்னாடி நான் உட்காந்துருப்பேன், அந்த விஷுவல்லேயே நான் இருப்பேன்.
சண்டை. எஸ். அந்த சண்டை. ம்.
அப்போ எனக்கு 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 நேராக இவங்க தான் இருந்தாங்க எதிர்கட்சி வரிசையில்.
ம். ம்.
ரைட் சைடில் முதல்வர், இந்த சைடு இங்கே வந்து இவர் எதிர்கட்சி தலைவர். அப்படியே அந்த வரிசை ஃபுல்லாக தேமுதிக, நாங்கள் இங்கே உட்காந்துருப்போம் பத்திரிகையாளர்கள்.
ம். ம்.
அப்போ அவங்களெல்லாம் நாங்கள் பேசுவோம், கிண்டல் அடிப்போம், என்ன சண்டைலாம் போட மாட்டீங்களா, எதிர்கட்சியாக வந்துட்டீங்க, எதுவும் பண்ண மாட்டீங்க சார், பாருங்கள் சார் பண்ணுவோம், இப்படியே பேசிக்கிட்டு இருப்பாங்க.
<laughs> ம்.
ஆனால் அவங்க எல்லோருமே விஜயகாந்தை அவ்வளோ மதிச்சாங்க.
ம்.
எல்லா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் புதுசு.
ம். எஸ்.
மாஃபா பாண்டியராஜன், இன்றைக்கி அதி அதிமுகவில் இருக்கிற மாஃபா பாண்டியராஜன், முருகவேல், இவங்கெல்லாம் பின்னாடி உட்காந்துருப்பாங்க.
இப்போ ஈரோடு கிழக்கு வேட்பாளர்.
அவர் முன்னாடி, அவர் தான் கொறடா, அவர் தான் இவ்வளோத்துக்கும் காரணம், இவ்வளோத்துக்கும் காரணம் அவர் தான்.
எஸ். கொறடா. ம். சந்திர. ஓ. ம்.
அவர் திட்டமிட்டு பண்ணது அது. அன்றைக்கி நடந்த சண்டை திட்டமிட்டு பண்ணது.
ம். ஓ.
அதில் விஜயகாந்த் ரைஸ் ஆகிட்டார், ஜெயலலிதாவும் ரைஸ் ஆகிட்டாங்க.
ம்.
நேருக்கு நேர் ரெண்டு பேரும் மோதணுன்னா ஏற்கனவே ஜெயலலிதாவுக்கு நம்ம ஏன் இவங்களை வளர்த்து விடணும், இவங்க கூட நம்ம ஏன்ற மாதிரி வருது.
ம்.
அது சோவுடைய ஏற்பாட்டில் தான் அவங்க வந்தாங்க, ஜெயிச்சிட்டாங்க. ஜெயித்த பிறகு அவங்க பார்த்த பார்வை வேறு, ஜெயலலிதா இந்த கட்சி எப்படி வளர்றதுன்ற மாதிரி.
ஓகே.
திமுக அதிமுக இந்த குணம் உண்டு, மற்றவங்க இருக்கக்கூடாது நம்ம இருக்கலாம் அப்படின்னு அந்த அடிப்படையில் தான் காலி பண்ணாங்க.
ம். நம்ம இருக்கலாம். <laughs>
விஜயகாந்த் சண்டைன்னொன்னே அப்படியே ஆதரவாளர்கள், புது எம்ஐ சாந்தி, சேகர், இந்த அருண் அருண்குமார் நடிகர், அவர் பேர் என்ன, அருண் பாண்டியன், இந்த மாதிரி ஒரு டீமே போயிட்டு கேட்டால் தொகுதி மேம்பாட்டுக்காக முதல்வர் சந்திக்க, துறை செயலாளரே சந்திக்க முடியாது சொல்லி உடைச்சாங்க.
ஆ, அருண் பாண்டியன். ம். முதல்வர் சந்திச்சு. எஸ். அது வழக்கம் வழக்கமாக சொல்கிறது தான்.
மீதி பாதியை இவர் உடைச்சார். அப்போ இந்த வேலைகளை செய்வார்கள்ன்றது தான் நான் தவெகவுக்கு.
ஸோ அதே நெருக்கடி தேவைக்கும் இருக்கு. ம்.
இன்னைக்கு நீங்கள் பெருசாக பேசுகிறவங்க பேசுகிறவங்களாம் நாளைக்கு எப்படி உடஞ்சி சதறி ஓடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போது கட்சி பவரில் இருக்கணும், கண்காணிப்பில் இருக்கணும், இதெல்லாம் பண்ணணும். இதே எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பண்ணியிருக்காங்க ஒரு கண்காணிப்பு. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான கட்சியில் இருந்து போகிறாங்கன்னு வச்சுங்க, அப்போ அதை கண்காணிக்கணும், போகிறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே தலைமை பார்த்துக்கிட்டு இருக்கணுன்றது. அப்போ அவர் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதுவும் பாயிண்ட்டுக்கு வரேன்.
ம். ஓகே.
எனக்கு செயல்படணுன்னா எனக்கு பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகணும் அப்படின்னா எனக்கு ஃப்ரீ ஹேண்ட் வேணும். இருக்கிறவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. ஆனால் ஒரு ப்ரொபகண்டா, அதாவது பிரச்சாரம், யுக்தி, பிரச்சாரம் இதுக்கான இது ப்ளஸ் ஸ்ட்ராட்டஜி, தேர்தல் வியூகம், அந்த மாதிரி விஷயங்கள் வகுக்கிறது, அதுக்குள்ளே எல்லாம் வந்துடும். கூட்டணி பேசுறது எல்லா விஷயமும் அதுக்குள்ளே வந்துடும். பிரச்சார இதுனா ப்ரொபகண்டானா அது கீழே எல்லா மாவட்ட செயலர் எல்லாமே இவங்க சொல்கிற இதை கொண்டு போகிற மாதிரி வரும். சமூக வலைதளம் அவங்களுக்கு கீழே வரும். இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே வந்து அதுக்கான ஒரு பொதுச் செயலாளர் இல்லை இணை பொதுச் செயலாளர் மாதிரி ஒரு போஸ்டிங் அப்படி இருந்தால் நான் பண்ணுறேன். இல்லைன்னா நான் வெளியிலேருந்தே பண்ணி கொடுக்குறேன். அடுத்து இணையிறதை பற்றி நம்ம அப்புறம் யோசிப்போம். இதில் இந்த டீம் வந்து இணைஞ்சா இவங்களுக்கு இருப்பு எல்லாம் கண்டோம், கொஞ்ச நாளே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏய் இவ்வளோ பண்ணியிருக்கலாமா, நீங்கள் அப்போ சும்மா தான் இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி கட்சி தொண்டர்களுக்கே கோபம் வரும். அதனால் அவர் உள்ளே வரக்கூடாமல் பார்த்துக்கிறாங்க. இப்போதைக்கு அவர் ஒர்க் பண்ண எல்லாம் ஒப்பந்தம் முடித்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறது வேலையெல்லாம் தொடங்கிட்டாங்க நேற்று. அந்த டீம் வேறு லெவலில் பண்ணோம்.
Aadhav Arjuna தாவேக்கால அதாவது ஒர்க் பண்ண போறார் அப்படின்னு தகவல் வந்த உடனேயே திருமாவளவன் கிட்ட இந்த கேள்வி கேட்குறாங்க, எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் எங்களோட இல்லாதது வருத்தம் அளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஸோ ஏதோ ஒரு வருத்தத்தோட தான் அவர் வெளியே அனுப்பியிருக்கிறாரா, சந்தோஷமா அனுப்பலையா? அப்போ
இல்லைங்க, அவர் வருத்தத்தோடு தான் அமைச்சார். திருமாவளவனுக்கு ரொம்ப அவரை பிடிக்கும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு ஒரு இளைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்தோட எட்டு ஆறு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் மேலே பயணம் பண்ணவர், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சவர், ஸ்ட்ராட்டஜி அவரை உருவாக்குனவர்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எல்லா கட்சிகளுக்கும் சீட்டு எண்ணிக்கையை குறைத்து அவங்கள ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான வேலையெல்லாம் பண்ணதெல்லாம் முதன்மையானவர் வந்து திருமாவளவன் சொல்லியிருப்பார்.
ம்
இங்கே பத்து சீட்டு எதுனா அந்த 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 குழு இருக்கே அதெல்லாம் சும்மா டெம்மி, வெளியில தான் பேச்சுவார்த்தை குழுலாம் நேருக்காங்க, அதெல்லாம் சும்மா நமக்கு எப்பா விஷுவல் எடுங்கப்பா, ஆ எல்லாம் உட்காந்து ஆ எல்லாம் ரைட், ஆ எடுத்துட்டியா கிளம்பு அப்படின்ட்டேப்பா உள்ளே ஆளுகிறாங்க போய் பேசிக்கங்க.
ம் ம் அந்த நேர்காணல் குழு மாதிரி. ம்
உள்ளே போனால் மாப்பிள்ளையும் ஆதவ அர்ஜுனும் நாலு சீட்டு.
ம் ஓ
சார் என்ன சார் கலைஞர்கிட்டே நான் பத்து சீட்டு வாங்கியிருக்கேன் சார், நாலு சீட்டு, சரி ஆறு சீட்டு, அதுக்கு மேலே கிடையாது. நாங்கள் இப்படி பண்ணுறீங்க? இல்லை சார் எல்லாருக்குமே அப்படி தான், அவங்களாம் ஒத்துக்கிட்டாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லைன்னா முடிவு எடுத்துங்க. எங்கே போகிறது வெளியே?
ம்
அதான் என்டிஏ கூட்டணி, இதை போக முடியுமா? இல்லை போனால் மக்கள் நல கூட்டணி தனியாக மறுபடியும் கிடக்கணும்.
ம்
சரி கொடுங்க ஒரு எட்டு ஆறு தான். சரி இப்படி தான் நடந்திருக்கு பேச்சுவார்த்தை.
ம்
அதில் திருமாவளவன் சொன்னது நான் ஒன்றும் சொல்லலை, திருமாவளவன் பேட்டியில் சொன்னார். அந்த மாதிரி அப்படி தான் நடந்திருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ட்ரைனிங் எடுத்தவர் திருமாவளவன்ட்ட வராரு, கட்சியிலே இணையிறாரு, அவருக்கு போஸ்டிங் கொடுக்குறாங்க.
தன்னோட கட்சிக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குறாரு.
உடனே அங்கே இருக்கிற பழைய பார்ட்டி, இப்போ இங்கே இருக்கிற பழைய பார்ட்டிகள் மாதிரி அங்கே இருக்கிற இங்கே இருவர் அங்கே நால்வர், அவங்களுக்கு இவர் வருகையெல்லாம் பிடிக்கல, பிரச்சனை பண்ணுறாங்க.
ம்
ஏன்னா கட்சியை ஒரு ஷேக் பண்ணுறாரு, ஒரு உழுக்கிறாரு, அப்போ பிடிக்கல. இது இதோடு சேர்ந்து அவர் எழுச்சி மாநாடு நடத்துகிறாரு, இந்த இன்னொரு மாநாடு நடத்துகிறாரு. அந்த மாநாட்டுக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க, விஜய் வரலாம் அதிமுக வரலான்னு. அது பெரிய பிரளயத்தை கலப்புது திமுகக்குள்ளே. என்னடா இதுன்னு, யார் அது பின்னாடின்னு பார்த்தா இவர் இருக்கார். உடனே அது மறுபடியும் திருமாவளவன் ஒரு லைட்டாக ஒரு பல்ட்டி அடிக்க அவர் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இது எல்லாம் வரும்போது திருமாவளவனால் சில விஷயங்களை சமாளிக்க முடியல, விட்டால் அவரையே காலி பண்ணுற லெவலுக்கு.
ம்
ஏன்னா இப்போ அவங்கள்ட்ட நாலு எம்எல்ஏ ஒரு சைடு நிற்கிறாங்க, எம்பி நிற்கிறாங்க.
ம்
அதில் ஒரு எம்எல்ஏ இந்த சைடு வந்தாலும் மீதி இருக்கிற மெஜாரிட்டி அந்த சைடு தான். நீங்கள் உத்தவ் தாக்கரே கதையாகிடும்.
ஓ
அதனால் தம்பி சென்று வா, எங்கேயாவது நல்லா இரு, சந்திப்போன்னு அவரை அனுப்பிச்சி வைக்கிறாரு.
ம் ஓகே
அவரும் வெளியில் போகிறாரு. அதனால் அது நேற்று அவர் சொன்னது உணர்ந்து சொல்லியிருப்பார்.
ஓகே சார். சார், நாம் தமிழர் கட்சியின் kaliyammal இவங்க வந்து ரொம்பவே சைலண்டாக இருக்கிறாங்க சமீப காலமாக. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் பிரச்சாரத்தில் இவங்களை பார்க்க முடியல. ஸோ இவங்க வந்து அதிமுகவுக்கோ அல்லது தாவகவுக்கோ போக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. பெரும்பாலும் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க. இது எந்த அளவுக்கான தகவல் சார்?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க தாவேக்கால இணையறதுக்கான முயற்சிகள் எடுத்ததாகவும் அது அந்த த தலைமைக்கே அப்புறம் தெரிஞ்ச மாதிரியும் ஒரு தகவல் கேள்விப்பட்டேன்.
ம் ஓகே.
அதற்கு பிறகு அவங்களால தலைமை தவெக தலைமை அணுக முடியாதனால ஒரு குழப்பத்திலேயே அவங்க இருந்தாங்க. நீங்கள் ஒரு கட்சியிலேருந்து வெளியில் போகிறீங்கன்னு முடிவெடுத்த அப்புறம் அந்த கட்சி தலைமை உங்களை எப்படி பார்க்கும்?
ம் எஸ்.
அது இயற்கை தானே.
ம்
அப்போ சீமானம் மற்றவங்களும் வந்து அவங்கள எப்படி பார்ப்பாங்க?
ம்
ரொம்ப கௌரவ குறைத்தெல்லாம் நடத்தலை, அதே சமயத்தில் அவங்கள எதுவும் அப்படியே பண்ணாமல் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே.
அதனால தான் அவங்களுடைய அமைதி
ஈரோடு கிழக்குக்கே போகல அவங்க.
போல்.
எஸ். ம்
அது போயிருக்கணும், போயிருந்தால் அந்த பேச்சுக்கள்லாம் வராது.
ம் வராது. எஸ்.
ஆனால் போயிட்டு மறுபடியும் அவங்களும் வெளியேற முடியாது. அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ம் ம்
அவங்க வந்து மீனவர் சமுதாயத்துடைய மிகப்பெரிய ஒரு லீடர், சிறந்த பேச்சாளர்.
எஸ். ம்
அதாவது கண்டபடி பேச மாட்டாங்க.
ம்
அவங்க பேச்சு வந்து ஒரு டீசெண்டாக இருக்கும். ஒரு பெண் ஆளுமைன்ற மாதிரி அவங்க மாறிக்கிட்டு வராங்க.
ம்
ஒரு இளம் தலைவர்கள், ஒரு எளிய தோற்றம், ஒரு இதுன்றது ரீச் ஆவாங்க ஈஸியாக.
ம் ம்
அவங்க அந்த எண்ணத்தில் தான் மூவ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும்.
ஓகே. ம்
அப்போது இப்படியே குழப்பத்தில் இருக்கும்போது தான் இந்த விஷயங்கள் எல்லாமே அவர் கொண்டு போகப்பட்டிருக்கு விஜய்க்கு.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு தந்த தகவல் அவங்கள இருக்க சொல்லுங்கள், எங்கேயும் போகலாம், நான் கூப்பிட்டுக்கிறேன்ற மாதிரி.
வெயிட் பண்ண சொல்லிடுங்க அப்படிங்க. ம் ஓகே.
இதுக்கு நடுவில் நம்ம ஆட்கள் தான் இருக்காங்களே, வெளியிலேருந்து நியூஸ் எடுக்கிறவங்க.
ம் ம்
அவங்கெல்லாம் இன்றைக்கி பார்த்தா ஒரு பிரபலம்னு உள்ளே போகிறாங்கன்னா காளியம்மாள்னு ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கிறாங்க, இன்னொருத்தர் பேரை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அது ஒரு பார்ட்டுன்னு வச்சிங்களேன். ஏடிஎம்கேக்கு போகிற போகிறாங்கன்னு, அதாவது ரெண்டு ஆப்ஷன் வச்சுக்கோங்க, இங்கே போகிறான் இங்கே போகிறான், அது இது யாராவது சொன்னால் அதாவது சொன்னாங்க.
ம் எஸ். இங்கே அங்கே. ம்
அதனால் எனக்கு வந்த தகவல் அவங்க இங்கே வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
சார், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய இந்த ராமச்சந்திரன் சொல்லிட்டு அவர் வரப்போறாரு, பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி இந்த ராமச்சந்திரன் வந்து விஜய்க்கு இருப்பாருலாம் பேசுனாங்க. அதுக்கப்புறம் அந்த அதெல்லாம் எதுவுமே தகவல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி
அதிமுக அதாவது ஆலோசகர்களாக ஒரு மூணு பேரை மூணு நாலு பேரை யோசித்தாங்க.
ம் ம்
அதில் கே எஸ் ராதாகிருஷ்ணன், பழக்கருப்பையா, ஜெயந்தி நடராஜன், செஞ்சி ராமச்சந்திரன், இவங்க எல்லாருமே.
ம் ம் ஆ செஞ்சி ராமச்சந்திரன். எஸ்.
இதில் அவர்களுக்கு சொல்லப்பட்டது முறைப்படி இது பண்ணுற வரையும் கொஞ்சம் ரொம்ப இது பண்ணிக்காதீங்க அப்படின்னு.
இதுலேயும் இந்த டீம் வந்து விளையாடினதில் அவங்க வெறுத்து போயிட்டாங்க.
ம். எஸ்.
இதில் வந்து முந்திக்கிட்டு இவர் கொஞ்சம் வாய் விட்டார். செஞ்சி ராமச்சந்திரன் சைடில் இருந்து கொஞ்சம் தகவல் ஓப்பனாக சொன்ன உடனே அவருக்கு ஒரு ராமச்சந்திரன் இவருக்கு ஒரு ராமச்சந்திரன்லாம் போட்டு அடித்த உடனே அவருக்கான கதவுகள் மூடப்பட்டதாக அப்புறம் தெரிஞ்சு திமுக தலைமையும் அதிமுக தலைமையும் அப்புறம் இப்போ எதில் இருக்காருன்னு கூட எனக்கே தெரில பாருங்கள்.
ம். வெளியே வந்துருச்சு. ம். ஓ. அதான் சார், சைலண்டாக இருக்கிறாரு, பட் தெரியல. ம்.
அதனால் அவரை இது பண்ணிட்டாங்க. விரை விரைவில் இணையலாம், அது நடக்கும்.
ஓகே.
ஆனால் பழைய பொசிஷன் கிடைக்குமான்னு தெரியாது.
ம்.
மற்றவர்கள் நீங்கள் உங்கள் பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒதுங்கிட்டாங்க.
ம்.
இப்போ மீண்டும் இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் பழைய தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்குது. அநேகமாக பல பதவிகள் உருவாக்கப்படும்.
ஓகே.
முதன்மை செயலாளர், இணை பொதுச் செயலாளர்கள், துணை செயலாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர் ஒன்றும் ஆள் போடல.
ம். ம். ஓ.
அநேகமாக அவங்க நீங்கள் சொன்ன அந்த அம்மா வந்தாங்கன்னா அவங்க கொள்கை பரப்பு செயலாளர் கூட ஆகலாம், சொல்ல முடியாது.
ம்.
அது அதுக்கப்புறம் வந்து மகளிர் அணிக்கான ஒரு மாநில லெவல் இது, இந்த மாதிரி பல பொறுப்புகள் வந்து மண்டல தலைவர்கள் அந்த மாதிரிலாம்.
அறி. ம். ம்.
விஜய் தான் மெயின்.
ம்.
அவர் கீழே இனி அந்த பொறுப்புன்றது ஒருத்தர் கையில் இருக்குன்ற மாதிரி இல்லை, உஷாராயிட்டாங்க.
ம்.
இனி அதை ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுற வேலையை பண்ண போகிறாங்க.
ஓகே.
அந்த இருவரில் ஒருவர் தானாக கொஞ்ச நாள்ல வெளியேறும் நிலை கூட வரலாம். ஏன்னா எந்த வேலையும் பண்ணல உள்ள.
ம்.
இப்போ அவர் நேற்றும் சில வேலைகள்லாம் பண்ணிவிட்டு பத்திரிகைகள் மூலியமாக கட்சி உள் விவகாரங்கள்லாம் இது பண்ணுற மாதிரிலாம் தகவல் போகுது.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகுதோ அதுக்கப்புறம்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு வந்து மிக்க நன்றி சார்.
நன்றி.